உங்களுக்கு தெரியும் எங்களுடைய தமிழட்ட அரசியலில் இந்தியா வந்து இன்றைக்கு நேற்றங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபதுகளில் இருந்து முக்கியமான ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குது பேச்சுவார்த்தை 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 என்ற அது எங்களுடைய அண்ணன்மாரி சொன்ன அதே வசனத்தை சொல்கிறேன் பேச்சுவார்த்தையெல்லாம் நிற்கதை ஒழிய எந்த முடிவும் எடுத்ததாக இல்லை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முக்கியமாக யாழ்ப்பாணத்தை பிரதிநித்ப்படுத்துகிற என்னால் இது சம்பந்தமான அரசியலில் இவ்வளவு ஆழமான பிரச்சனைகளை கொண்டு போவணுமென்னு எனக்கு தெரியலை பட் பாராளுமன்றத்தில் இவர்களுடைய பிரச்சனைகளை சம்மந்தப்பட்ட அமைச்சருக்கு மேலதிகமாக நான் கதப்பென் அது சம்பந்தமான சட்டங்களை இயற்றக்கூடிய இப்போ ஒரு பெரும்பான்மை வந்து எங்களுடைய என்பிபி அரசாங்கத்துக்கு இருக்குது அது நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும் நூற்றி ஐம்பத்தொம்பது அங்கேத்தவர்கள் இருக்கபடியாக நாளைக்கு ஒரு பெரிய ஒரு சட்டத்தையே இயக்கி அதாவது வந்து எங்களுடைய கடல் எல்லைகளை பாதுகாப்பது சம்பந்தமான பூரணமான சட்டத்தை என்பிபி அரசாங்கத்தால் மேற்கொள்ள முடியும் அந்த அந்தக்குரிய அவர்களுடைய மக்களுடைய ஆணை இருக்குது ஆனால் இதில் வந்து எங்கெட கேந்திர முக்கியத்துவமான பிளேஸ்மெண்டில் எங்கண்ட ஸ்ரீலங்கா இலங்கை இருக்கிறபடியால் இந்த விடயம் எவ்வளவு தூரம் அரசியலுக்கு அப்பால் மக்களுடைய நலன் சார்ந்து போகும் என்றது கேள்விக்குறி ஆனால் அது அவர் அவர்களுக்கு அரசியலாக இருக்கலாம் ஆனால் எங்களுடைய யாழ்ப்பாண மீனவர்களை பொறுத்தவரைக்கும் இது ஒரு வாழ்வாதார பிரச்சனை ஸோ இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தோட தனிப்பட்ட எம்பி என்ற அடிப்படையில் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைப்பேன் அரசாங்கம் சார்பாக நான் ஒருபோதும் கருத்துக்களை முன்வைக்கப் போவதில்லை அவர்களோட ஒரு இது சம்பந்தமான திட்டமான முடிவுகளை எடுக்கணும் மற்றது எங்களுடைய அரசாங்கத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன் தமிழ் மக்களுடைய முக்கியமான வாக்கு அதாவது மூன்று எம்பி மாருடைய வாக்கு வந்து எங்களுடைய தேசிய அரசாங்கத்துக்கு இருக்கிறபடியாக தேசிய அரசாங்கம் வந்து மக்களுடைய நலன் கருதி இது சம்பந்தமான ஒரு காத்திரமான முடிவெடுக்க என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது இல்லை என்று சொன்னால் கொடுத்த வாக்குறுதிகள் காட்டில் ஒரு நிலைமை கொண்டு வரும் ஆனால் அதுக்குரிய நடவடிக்கை அவர்கள் எடுப்பார்கள் என்ற பூர்வ நம்பிக்கை என்னென்னு சொன்னால் மீன்பிடித்துறை அமைச்சர் கூட எங்களுடைய தமிழ பிரதேசத்தில் இருக்கிற மேலதிக ஆசனங்களால் தான் பயிரப்பட்டிருக்குது அதனால் நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக திடமான ஒரு முடிவொன்ற தேசிய அரசாங்கம் வெகு சீக்கிரத்தில் எடுக்கும் என்றதையும் நான் பெரும்பாலும் எதிர்பார்க்குறேன் முக்கியமாக பார்த்திங்கன்னு சொன்னால் வடக்கு மாணத்திண்ட பொருளாதாரத்தை கட்டி எழுப்புகிறது ரெண்டு துறை தான் ஒன்று விவசாயத்துறையாக இருக்கும் ரெண்டாவது வந்து மீன்பிடித்துறையாக இருக்கும் ஆனால் அதிக குறைவாக வந்து அவர்களுடைய குரல் கேட்கப்படுறதும் இந்த ரெண்டு துறை தான் அதாவது விவசாயத்துறை இப்போ நாங்கள் மருத்துவத்துறை எடுத்து பார்த்தா எல்லோருமே மருத்துவத்துறையை பற்றி கதைப்போம் சட்டத்துறையை பற்றி கதைப்போம் ஆனால் ஒரு மீனவர் பிரச்சனையோ அல்லது வந்து ஒரு விவசாயி பிரச்சனையோ கதைக்கிறது வந்து சரியான குறைவு எனக்கு தனிப்பட்ட ரீதியில் கணக்க அழைப்புகள் வந்து கொண்டு இருந்தது டாக்டர் இறங்கு துறைக்கு வந்து பாருங்கோ அங்கே பிரச்சனையில் கதையும் கொண்டு அப்போ நான் யோஜனான்னு சொன்னால் அதற்கு பொறுப்பான சமன் தலைவரோட தலைவர்களோட கதைச்சு அவர்களுடைய பிரச்சனை எடுத்துக்கொண்டு அதற்கு பிறகு தனிப்பட்ட ரீதியில் ஒவ்வொரு ஒரு இறங்கு போய் பார்க்கணுன்றதைக்காண்டி அது சம்மந்தமாக நான் இப்போ அஞ்சு உண்டு அவிட அஞ்சு பிரதேசங்கள் பொறுப்பாக இருக்கிற சம்மான தலைவர்களுடைய நம்பர்ஸ் எடுத்துருக்கிறேன் நினைக்கிறேன் இப்போ உண்மையாக என்னென்னு சொன்னால் வடக்குமான இப்போ வடக்குமானத்தை பொறுத்த வரைக்கும் கட்சியமான நிதி வந்து முக்கியமாக சபை சபை கூடாகும் மற்றது ப்ரொவின்ஷியல் டெவலப்மெண்ட் ஃபண்ட்ன்ட்டு சொல்லி கட்சியமான காசு வந்து ஒதுக்கப்படுறது ஆனால் அதில் ப்ரொஜெக்டுகளும் நடக்கிறது ஸ்பெண்ட் பண்ணுறவ நூறு வீதம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம் நூறு வீதம் பௌதிக முன்னேற்றம் மட்டும் எல்லாம் சொல்கிறவ அதில் இல்லைன்னு சொல்லலை ஆனால் அதால் அந்த உண்மையான மக்களிட பிரச்சனைகள் தீர்க்கப்படுதான்னு கேட்டால் கேள்விக்குறி இப்போ உதாரணத்தை இவையோட கதைக்கேக்க தான் எனக்கு விளங்குது இப்போ நான் இது இந்த கதைச்சு கொண்டிருக்கிற பில்டிங் கூட கிட்டத்தட்ட நூறு வருடம் ஓ ஒன்பது வருடங்கள் பழமையான ஒரு தான் இந்த அவருடைய சமாசங்கள் மற்றது சம்மேளனங்கள் நடந்து கொண்டிருக்கு உண்மையாக எடுத்து பார்த்தா நாங்கள் நினைக்கிறது படிச்சாங்க அறிவு கூட உண்டு கதை இந்த ஒரு கொஞ்சம் நிமிஷத்தில் ஒரு டென் மினிட்ஸில் நான் கொண்ட விஷயம் வந்து கூட ஒரு மருத்த துறைகளில் இருந்து போட்டு இவரோட விஷயம் கதை கேட்கல எனக்கு சரியான ஆச்சரிய ஆச்சரியமாக இருக்கேன் சொன்னால் அவர்களுடைய அறிவு வந்து நான் நினைக்கிறேன் ஒரு அரசியல்வாதியாக வரக்கூடிய முழு அறிவும் வந்து உண்மையாகவே தான் இருக்குது நாங்கள் உண்மையாக ஒரு இவருடைய வயசு வழியில் இல்லை நாங்கள் சும்மா நியூஸில் பார்க்குறது ஸ்ட்ரைக் பண்ணினோம் இங்கே ப்ரொடெஸ்ட் பண்ணினோம் ஆனால் உண்மையான பிரச்சனைகள் வந்து அங்கேருந்து தான் நாங்கள் பிரதிபலிக்க வேண்டும் அப்போ எங்களுடைய கடல்துறை அமைச்சர் வந்து கட கடல்சார் அமைச்சர் வந்து எங்களுடைய சந்திரசேகர் அமைச்சர் அவர்கள் வந்து உண்மையாகவே எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் வடக்கு மாகாணத்துக்கு உரிய அமைச்சராகவும் அவர் இருக்கிறவர் முதல் நாங்கள் அப்படித்தான் நாங்கள் அமைச்சர் டாக்டர் சிவானந்தாவை ஆனால் என்னென்றால் அந்த நடந்த டைம்லேயும் சரி இப்போ நடந்த டைம்லேயும் சரி மக்களுடைய குறைகள் என்ன நடக்கும் தான் கேள்விக்குரிய இப்போ நான் பார்த்தேன்னு சொன்னால் எதிர்கட்சியும் இல்லாமல் ஆளுங்கட்சியும் இல்லாமல் ஒரு மக்களோட பிரதிநிதியாக இவர்களுடைய பிரச்சனைகளை தொகுத்து எங்கள்ட்ட அமைச்சரோட குடும்பமாக இருந்தால் அமைச்சரை பொறுத்த வரைக்கும் வடக்கு அவர் வந்து வடக்கு பொறுப்பான ஆள் இல்லை அவர் வந்து ஒரு இலங்கைக்கு பொறுப்பான ஒரு அமைச்சர் அப்போ ஜாழ்ப்பாணத்திலையும் இருக்கும் கிளிநொச்சி முள்ளத்தீவு மற்றது மன்னர் இவ்வளோ இடங்களிலும் உள்ள கடற்தொழிலாளர்கள பிரச்சனைகளை தொகுத்து ஒரு ப்ரொஜெக்ட் அப்போ நான் எல்லா மீட்டிங்கள்லையும் போய் கேட்டுக்கொண்டிருக்க கூடாது மாஸ்டர் பிளான் இருக்கா மாஸ்டர் பிளான் இருக்கானு கேட்கறது மட்டும் உடை நின்று விடாமல் அதை நான் தயாரித்து அவர்களுடைய மாஸ்டர் பிளானையும் எடுத்து அதை ரெண்டையும் அமல்கமேட் பண்ணி ஒரு நல்ல ஒரு இது கொண்டு வரணும் பண்ணுறான் இந்த ஆசை குற்றங்களை மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்காண்டி ஒரு எம்பி வரன்னு சொன்னால் யாரும் எம்பியாக வரலாம் ஆனால் அதுக்கு கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் என்ன செஞ்சு நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் என்ன கழிச்சு கேட்டீங்கன்னா நான் அந்த டைமில் எனக்கு ஒரு பதில் இல்லாமல் இருக்கக்கூடாது அதனால் நான் ஜோதிச்சு நான் சொன்னால் டிஃபெக்ட் இருக்கின்றங்களுக்கு தெரிஞ்ச பிறகும் நாங்கள் திருப்பி திருப்பி குற்றங்களை கண்டுபிடிக்கிறத விட நானாகவே அதை அலசி ஆராய்ஞ்சு ஒரு ப்ரப்போசல் ஒன்றை எனக்கு தெரிஞ்ச ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சாக்களோ அல்லது சம்மந்தமான ஆக்களோடு சேர்ந்து அந்த குறைகளை ப்ரையோர்டைஸ் பண்ணி அதை வந்து இந்த முறை இந்த முறை பட்ஜெட்டில் முக்கியமாக இந்த முறை அரசாங்கத்தின் பாராளுமன்ற நிதி ஒதுக்கீடு பட்ஜெட் விவாதங்களில் வந்து கதைச்சு அது சம்பந்தமான எங்களுடைய வடக்கு மாகாணத்துக்கு நாங்கள் என்னென்ன பெற்றுக் கொடுக்கலுமன்றதை பெற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லை அவர்கள் முழுசாக பாவிக்கணுமான்றதையும் பார்த்து அதுக்கப்புறம் பாவிக்காட்டி நாங்கள் கேள்வி கேட்கலாம் இப்போ நாங்கள் போன வருஷம் நடந்ததை இந்த வருஷம் கேள்வி கேட்கறது பிரியோசனமும் இல்லை அதற்காக இவரோட வந்து காட்சினா நம்மையாகவே எனக்கு சரியான ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கணும் அவருடைய நொலைஜ் வந்து சரியான கூட அவர்களுடைய துறை சார்ந்த நொலைஜ் வந்து அவர்களுடைய அமைச்சர்களோட தான் என்ன என்ன பொறுத்த வரைக்கும் முழு கணிப்பு அளவுக்குரிய நொலைஜ் அவைக்கு இருக்குது அதை நாங்கள் ஜூஸ் பண்ணணும் ஜூஸ் பண்ணி நான் நினைக்கிறேன் இது சம்பந்தமான ப்ரொஜெக்ட்டு தான் ட்ரை பண்ணிக்கொண்டிருக்கோம் எழுதி அதை இந்த மாதிரி வடக்கமான சபையில் ஆளுநருக்கும் மற்றது ஜிஐக்கும் அதை கொடுத்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒரு கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு ஒரு ஃபைவ் இயர்ஸுக்குரிய கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு கிரியேட் பண்ணுறது அது ஃபைவ் இயர்ஸ் தான் நான் இருக்க போகிறேன் ஸோ அந்த ஃபைவ் இயர்ஸுக்குள்ளே செய்ய வேண்டிய ஒரு கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு செய்ய வேண்டியது தான் அவரோட தொடர்பு கொண்டு கதைச்சு நான் தனித்தனி அழைப்புகளை கொண்டு எல்லாத்துக்கும் பயிலளிக்கிறத விட அவரோட துறை சார்ந்தவரோட கதை கொண்டு பண்ணிருக்கு அது சம்மந்தமாக என்னை வரவழைச்சி பவ்யமாக தங்களுடைய பிள்ளை மாதிரி எனக்கு எல்லா விஷயத்தையும் விளங்கப்படுத்தியுமே அவர் மருத்துவத்துறையிலேருந்து எனக்கு இதில் வந்து புதுசாக படியா என்ன விளங்கப்படுத்தினால சம்மந்தமாக மேலதிகமாக என்னென்ன செய்வோமோ அதில் செய்யக்கூடிய அன்போட வேற இதுக்குரிய முழு இன்புட்டை தந்த தலைவர் பொருளாளர் மற்றது சம்பந்தப்பட்ட நன்றிகள் இது சம்பந்தமான ஃபுல் கம்ப்ளீட் ப்ரொஜெக்ட் ஒன் ஆர் டூ மந்த்ஸ்லேயோ நாங்கள் பாராளுமன்றத்தில் நடக்க போற நிதி ஒதுக்கீடு விவாதங்களுக்கு நான் வந்து அதை பாடுறதுக்காகவும் பார்வைக்காகவும் தவிர ஆளுநருக்கும் கொடுப்பேன்னு நினைக்கிறேன் யூ எனது பேர் அந்தனப்புலம் மரிதாஸ் நான் ஜாலும் மாவட்ட சம்மளங்களின் தலைவராக இருக்கின்றேன் சேர் அர்ச்சுனா அவர்கள் எமது இடத்துக்கு விஜயம் செய்து கௌசல்யா மிஸ்ஸிங் கூட இடம் விஜயம் செய்து இந்த இடத்துல எமது குறைகளை எமது மக்கள்க குறைகளை கேட்டதுக்கு நாங்கள் நாங்கள் எங்களுக்கு அவருக்கு சரியான விளக்கத்தையும் சரியான எங்களுடைய வழிகாட்டலையும் அவர்களுக்கு கூறியிருக்கிறேன் என்று நான் நினைத்தேன் அவர் இதை கண்டிப்பாக எங்களுக்கு நெறிப்படுத்தி இதை மக்கள் மத்தியில் சொல்லியிருக்கிறார் அதை கூடுதலாக அவர் பாராளுமன்றத்தையும் அதை தெரிவித்து எங்கள் மக்களுக்குரிய நிவாரணங்களையும் மக்களுக்குள்ள சேவைகளையும் அவர் தொடர்ந்து செய்வார் என்று அவரை வாழ்த்தி நான் என்னுடைய உரிய முடிக்கிறேன் நன்றி வணக்கம்

ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு பத்து வந்து ரெண்டாயிரத்தி பத்துக்கு போய் இந்தியாவோட பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு ஆறாம் மாசம் சட்டம் நுழைவு வந்தது இருநூற்றி இருபத்தஞ்சு உறுப்பினர்களும் பெண்களுக்கு ஆதரவாக அந்த சட்டத்தை கொண்டு வந்தோம் கொண்டு வந்தா அது இருக்க இடைக்காலத்திலே ஒரு அதுக்கு ஒரு தட வந்தது அது இந்தியாவுங்க ஆனால் ஆனா நாங்கள் இந்த போராட்டத்தால் அது ரத்து செய்யப்பட்டு

இப்ப நூற்றி முப்பது வடகளுக்கு மேல மயிலாட்டி முடிஞ்சது முடிஞ்சாதமா இருக்கு விளம்பரம் எங்களோட கடற்படை விணங்கி வருஷத்துல நூறு வடகாவது இருந்தால் அவைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர மற்றது அதை அதை செய்து கொண்டிருந்தாலும் எங்களுக்கு அவங்களோட பேசுறது பிரியோஜன இந்தியா நெடுகளும் பேச்சுவார்த்தை என்ற போர்வது மற்றது அதுக்கு அந்த

நாங்கள் கூட சம்மந்தப்பட்ட அவர்கள கேட்டால் அவங்க தாங்கள் போட்டு செஞ்சு எடுத்த நாங்கள் கொஞ்ச நாள் எடுத்துக்கிறேன் ஆனால் நாங்கள் அப்போ என்ன செய்ய இந்த அப்படி கேட்க அப்படி அவை செய்தால் சரிய ஒளி நாங்கள் எப்படி இருந்தால் அடுப்போம்ன்ற கொள்கையோட கணேஜி கொடுத்த முடியாது தரமான பொருட்கள் கிடைக்குது இப்போ உறைஞ்ச குறைஞ்ச கொண்டு தான் அது கடந்த தான் கிடைச்சி போகுது நீங்கள் ஒருதற்குங்க இன்றைக்கு நாங்கள் இந்தியாவுக்கு வேலை நாங்கள் உங்களை விற்கிறாங்க இன்றைக்கு இந்தியாவோட விதை உங்களை காவல்துறையில சம்பந்தப்பட்டோம் கிடையாது பெரிய வருஷம் அப்போ சுற்ற காரணமாக எல்லா அச்சம் வந்து இங்கே வந்து இருந்தாங்க இருந்த காலத்துல எங்களால் திருப்பி அதை முதல கட்டமைக்க முடியாது முடியா போனாங்க எங்கடையாக்க நாங்கள் கருத்து சின்ன படக வச்சு தான் சொல்லாதீங்க நல்ல ஜெயிக்கொண்டிருக்கீங்க நல்லா கொண்டு ஒன்று வந்தது மயத்துறை வாரஸ் அப்போ இல்லை இங்கே புனரமைச்சுங்கிறது சொல்லி போட்டு இன்றைக்கு அதை புனரமைச்சு போட்டு

அதுக்கே வளர்க்க போகுதுன்னு சொன்னேன் இப்போ நான் இருப்பேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் மணிக்கு புதுசாக அடுத்த நிதி ஒதுக்கு படம் எப்போ இந்த நிதி ஒதுக்கப்படம் என்றால் ஜனவரிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் இந்த பாராளுமன்றத்தில் நிதியொதுக்கீடு சம்பந்தமான விவாதங்கள்லாம் வரும் அப்போ முக்கியமாக கலைக்கக்கூடிய சுகாதாரத்துறை நான் விவசாயத்துறையும் விவசாயத்துறை தான் முக்கியமான கையெழுக்க வேண்டும் கல்வி அடுத்தது சட்டமன்றத்துறை மனிதமையாக பெரியாக்கள் மீன் வந்தான்னு கருது இப்போ எனக்கு முன்பந்து முழு பிரச்சனையும் கூடிக்கொண்டேன் எல்லா ஜாபான் இருக்கிற சட்ட முடியும் இருக்கிற இருக்கிறவங்களை அவ்வளவு சமாசங்களில் பில்டிங்குகள் படம் எடுப்பாங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன டெவலப் பண்ணுவோம் அதாவது படம் கிட்ட டாக்குமெண்ட் பண்ணி கொடுக்குது அதுக்கப்புறம் ப்ரொப்போசலாக நாங்கள் எங்களோட அரசாங்க வந்து கொடுப்போம் அதே நேரம் இதுக்கு எவ்வளோ வேறு மாட்டோம் போஸ்ட் எஸ்டிமேட் பண்ணி நிதி நிதியோதிகள் இருக்கிற நேரம் எங்களோட அமைச்சரை சொல்லிக்கொண்டிருக்கிறார் வெளி பிரதேசங்களை நோக்கி நிதி பாட்டல் வருது பார்த்தல் வருதுன்னு சொல்கிறார் அதுக்கு நாங்கள் ஏதாவது ப்ரொபோசலாக கொடுப்போம்